இந்த கீரையில் இருக்க கசப்பு சுவையாலேயே நிறைய பேர் இந்த கீரையை அவாய்ட் பண்றாங்க. எங்க வீட்லயும் அப்படிதான். முக்கியமா எங்க வீட்டு குட்டீஸ். நான் சொன்னதை வச்சு என்ன கீரைன்னு கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா சொல்றீங்கன்னு. கொஞ்சம் கூட கசப்பு சுவை இல்லாமல்லாம் சொல்ல மாட்டேன். லைட்டான கசப்பு சுவையோட வெங்காயம் தக்காளியை சேர்க்காம ஒரு சீக்ரெட்டான பொடியை ரெடி பண்ணி வீட்டில் இருக்க பொருட்களை மட்டுமே பயன்படுத்தி இந்த கீரை மசியலை நம்ம செய்ய போறோம். Hi friends, welcome to Kolathur Cooking. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க தான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம். இந்த கீரை மசியலுக்கு நான் இன்னைக்கு எடுத்திருக்க கீரை மணத்தக்காளி கீரை தாங்க. ஒரு கட்டு மணத்தக்காளி கீரையை நான் க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். இந்த கீரை க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி காயும் பூக்களும் வரும். இதை தூக்கி போட்டுறாதீங்க. இது நிறைய பேருக்கு தெரியும் தூக்கி போடக்கூடாதுன்னு. இருந்தாலும் தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்லலை, தெரியாதவங்களுக்காக நான் இதை சொல்றேன். அடுத்து இந்த கீரையை இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி ரெண்டுல இருந்து மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி ஒரு குக்கர்ல ஆட் பண்ணிக்கோங்க. நீங்க இந்த மாதிரி வாஷ் பண்ணும்போது காய் மட்டும் கீழே போய் அடியில நின்றுடும். இப்ப கீழே இருக்கு பாத்தீங்களா, இந்த காய் எல்லாமே வடிகட்டி கையால இதுல சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி குக்கர்ல எல்லாமே சேர்த்ததுக்கு அப்புறம் இப்ப கீரையில நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். நம்ம கீரை பிழிஞ்சு போடும் போதே கொஞ்சம் தண்ணி இருக்கும். ஏன்னா நம்ம கீரையை வடிகட்டல. கீரையும் குக்காக குக்காக கீரையில இருக்க தண்ணியும் வெளியே வரும். அதனால குக்கரை மூடிட்டு நீங்க அஞ்சு லிட்டர் குக்கர்ல கீரையை சேர்த்தீங்கன்னா ஒரு விசில் வச்சீங்கன்னா போதும். நான் இப்ப மூணு லிட்டர் குக்கர்ல தான் கீரையை சேர்த்திருக்கேன். அதனால நான் ரெண்டு விசில் வச்சுக்க போறேன். இப்ப நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சாச்சு. குக்கர் ரெண்டு விசில் வர வரைக்கும் இந்த கீரைக்கான சீக்ரெட் பொடி ஒன்று ரெடி பண்ணிடுவோம். பொடி செய்யறதுக்கு ஒரு கடாயில ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, அதுவும் இந்த மாதிரி தனித்தனியா பிரிச்சு எடுத்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், கால் டேபிள் ஸ்பூன் மிளகு, கரெக்டா ஒரு பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு மிளகு எடுத்துக்கோங்க. இது எல்லாமே கடாயில சேர்த்துட்டு கூடவே நாலு காஞ்ச மிளகாயும் சேர்த்துட்டு நம்ம சேர்த்த இந்த பொருட்கள் எல்லாமே ஸ்லோ ஃபிளேம்லயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. வறுக்கிறோம்னு சொல்லி கலர் சேஞ்ச் பண்ணிடக்கூடாது. இந்த பருப்போட நிறம்லாம் ரொம்ப மாறி கருகுன மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா கீரையில சேர்க்கும் போது கீரையோட நிறமும் மாறிடும், டேஸ்ட்டும் மாறிடும். அதனால இதை வறுக்கிறது மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லா பார்த்து வறுத்துக்கோங்க. பருப்பெல்லாம் நல்லா வறுபட்டுச்சுங்க. நான் இப்ப எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. இந்த பருப்போட நிறம் பாருங்க, ரொம்ப மாறல, லைட் பிரவுன்ல ஃப்ரை ஆகிருக்கு. இந்த மாதிரி வறுபட்டா போதும். இந்த டைம்ல ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது நல்லா ஆறட்டும். அடுத்து நம்ம பொடிக்கு பருப்பெல்லாம் வறுக்கிற வரைக்கும் கீரையும் வெந்துடுச்சு. ஸ்டீம் போனதுக்கு அப்புறம் குக்கரை ஓபன் பண்ணிக்கோங்க. கீரை பாருங்க நல்லா வெந்திருக்கு. இதுல கொஞ்சம் கூட தண்ணி இல்ல. ஏன்னா இதுல நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கல இல்லையா, இந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்து ஒரு மத்தை வச்சு இந்த கீரையை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நான் தண்ணி எல்லாம் எதுவுமே சேர்க்காம அப்படியே தாங்க மசிச்சுக்கிறேன். உங்களுக்கு மசிக்க இந்த மாதிரி கஷ்டமா இருந்தா கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கீரையை ஓரளவுக்கு நல்லா மசிச்சுட்டேன். இப்போ நம்ம இப்படியே விட்டா கீரை வந்து ட்ரை ஆயிடும். அதனால இதுல ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நான் தண்ணியை சேர்த்துக்கிறேன். ரொம்ப கம்மியா தாங்க சேர்க்கிறேன். சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம தண்ணி ஆட் பண்ணாம விட்டுட்டோம்னா கீரையும் காஞ்சிடும். இந்த ஓரங்கள்ல இருக்க கீரையும் காஞ்சி குக்கர்ல ஒட்டிக்கும். அதனால எல்லாமே கலந்து விட்டு ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஓரமா அப்படி இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதுல நம்ம வறுத்த பொருட்கள் எல்லாமே சேர்த்துட்டு இது நல்லா பவுடரா அரைச்சிக்கோங்க. அடுத்து ஒரு ஃப்ரை பேன்ல நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கு அப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை, இதை கண்டிப்பா சேர்த்துக்கோங்க. இதை ஏன் சேர்க்கணும்னு நான் சொல்றேன். அரை டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, பூண்டு ஆறு சின்ன பல் நான் எடுத்திருக்கேன். நீங்க பெரிய பல்லா இருந்தா மூணு பல் சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்க ஸ்கிப் கூட பண்ணிக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி உடைச்சி சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்ததுக்கு அப்புறம் கடுகும் நல்லா பொரியணும். நம்ம சேர்த்திருக்க பருப்போட நிறமும் மாறணும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா ஸ்டவ் ஸ்லோ ஃபிளேம்ல வச்சுதான் இதை பண்ணணும். அடுத்து இது கூடயே கால் டேபிள் ஸ்பூன் பெருங்காயம், அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூளையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது ஸ்டவ் ஸ்லோ ஃபிளேம்ல தான் இருக்கணும். அது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லா கலந்ததுக்கு அப்புறம் இப்ப இது கூட நம்ம வறுத்து அரைச்ச பொடியை ஒரு பிளேட்ல மாத்திருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த எண்ணெயிலே இது வதங்கட்டும். இந்த மாதிரி செய்யும் போது கீரை மசியல் சாதத்துல பிசைஞ்சு சாப்பிடும் போது நல்லா கலர்ஃபுல்லாவும் இருக்கும், வாசனையும் அட்டகாசமா இருக்குங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் இப்ப இது கூட நம்ம கடைஞ்சி வச்சிருக்கோம் இல்லையா குக்கர்ல கீரை, இதை சேர்த்துப்போம். சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா இந்த மசாலா கூட கீரையை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மணத்தக்காளி கீரையில ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இது செரிமானத்துக்கு ரொம்பவே நல்லது, அல்சருக்கு ரொம்பவே நல்லதுங்க, குடல் ஆரோக்கியத்துல இருந்து செரிமானம் வரைக்கும் ரொம்ப நல்லது. அடிச்சு பொளக்குற இந்த வெயில்ல இந்த மாதிரி கீரை வகைகள் எல்லாம் நம்ம அடிக்கடி உணவுல சேர்த்துக்கும் போது உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமும் கூட. இந்த சம்மருக்கு அடிக்கடி நீங்க மணத்தக்காளி கீரையை உணவுல சேர்த்துக்கும் போது உடல் சூட்டை தணிக்கும். ஏன்னா இந்த கீரை ரொம்பவே குளிர்ச்சியும் கூட. இப்ப கீரையை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிடுவோம். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை ஓபன் பண்ணீங்கன்னா மணத்தக்காளி கீரை மசியல் அட்டகாசமா ரெடி ஆயிடுச்சு. நான் இந்த மாதிரி திக்கா வச்சிருக்கேங்க. இதையே நம்ம தொட்டுட்டு கூட சாப்பிடலாம். சாம்பார், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு எல்லாம். உங்களுக்கு இந்த அளவுக்கு திக்கா வேண்டாம், கொஞ்சம் தண்ணியா வேணும்னு நினைச்சீங்கன்னா உங்க விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க வச்சுக்கோங்க. தண்ணியா நீங்க செய்யும் போது காரம், உப்பு, நம்ம செஞ்சோம் இல்லையா பொடி, அது எல்லாமே நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை நம்ம இறக்கிடுவோம். மணத்தக்காளி கீரை மசியல் எந்த அளவுக்கு அட்டகாசமா ரெடி ஆயிருக்கு பாருங்க. இதோட நிறமும் சரி, நம்ம சமைச்சிருக்க விதமும் சரி, பார்க்கும்போது சாப்பிடணும்னு மட்டும்தான் தோணும். ஒரு தட்டுல சுட சுட சாப்பாட்டை போட்டுட்டு அப்படியே இதுக்கு மேல நம்ம செஞ்ச மணத்தக்காளி மசியலையும் சேர்த்து இதுக்கு மேல கூடயே நான் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எனக்கு இந்த மாதிரி சாப்பிட பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன இல்லையா வேர்க்கடலை எதுக்கு சேர்க்கிறோம் சொல்றேன்னு, இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சிட்டு ஒரு வாய் வச்சோன்னு வைங்களேன், அந்த மணத்தக்காளி கீரையோட சுவை வந்து கசப்பாவும், நம்ம சேர்த்திருக்க அந்த வேர்க்கடலை கடிக்கும் போது மைல்டான ஒரு இனிப்பு சுவையும், நம்ம சேர்த்திருக்க மற்ற பருப்புகள் எல்லாமே அப்படியே அந்த கசப்பை பேலன்ஸ் பண்ணும் பாருங்க. அது சொன்னா புரியாதுங்க, சுவைச்சாதான் புரியும். கண்டிப்பா நான் சொன்ன மெத்தட்ல நீங்க செஞ்சு பாத்தீங்கன்னு வைங்களேன், வெங்காயம் தக்காளி எல்லாமே இந்த அளவுக்கு ஒரு சுவையான்னு சொல்லி யோசிப்பீங்க. நீங்களும் நான் சொன்ன மாதிரியே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.